இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கார் விற்பனைக்காக இருக்குது. இந்த காரை நீங்கள் வாங்குறது அப்படின்னு சொன்னால் நேரடியாக உரிமையாளருடைய தொடர்பு கொண்டு இந்த காரை நீங்கள் வாங்கிக்கொள்ள முடியும். இந்த காரை இரண்டு அடிப்படையிலும் நீங்கள் வாங்கிக்கொள்ள முடியும். ரெடி காசில் வாங்குறது அப்படின்னு சொன்னாலும் வாங்கிக்கொள்ள முடியும். இல்லது லீசிங் போட்டு வாங்குறது அப்படின்னு சொன்னாலும் வாங்கிக்கொள்ள முடியும். இப்போ இந்த கார் லீசிங்கெல்லாம் நிற்கிது. இந்த கார் இப்போ ஸ்பீட் லீசிங்கில் நிற்கிது. 25 லட்சம் ரூபா கட்ட கிடக்குது. இன்னும் 25 லட்சம் ரூபா தான் கட்ட கிடக்குது. இந்த கார் சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை பார்ப்போம். இந்த கார் எத்தனையாம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்டிருக்குது, இலங்கையில் எத்தனையாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டிருக்குது, இதுவரைக்கும் இந்த கார் எவ்வளவு கிலோமீட்டர் ஓடி இருக்குது, யாழ்ப்பாண மாவட்டத்தில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கார் எந்த பிரதேசத்தில் விற்பனைக்காக இருக்குது, இந்த காரை ரெடி காசுக்கு வாங்குறது அப்படின்னு சொன்னால் உரிமையாளர் இந்த காருக்கு சொல்கிற விலை என்ன, இந்த காருடைய உரிமையாளர் தொலைபேசி இலக்கம் உட்பட இந்த கார் சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை பார்ப்போம். முதலாவது விடயம், இந்த கார் இதுவரைக்கும் எவ்வளவு கிலோமீட்டர் ஓடி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் 1,29,452 கிலோமீட்டர் இதுவரைக்கும் ஓடி இருக்குது இந்த கார். இந்த காரினுடைய உற்பத்தியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 2013ஆம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்டிருக்குது. இலங்கையினுடைய பதிவை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 2015ஆம் ஆண்டு இலங்கையில் ரெஜிஸ்டர் பண்ணி கிடக்குது. இந்த கார் சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த ஹோண்டா ஃபிட் காரை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஜப்பான் காராகத்தான் இருக்குது. இந்த காரினுடைய இன்ஜின் 1490 cc இன்ஜினாகத்தான் இருக்குது. இந்த கார் சம்பந்தப்பட்ட அடுத்த விவரத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காருக்கு இப்போ மிக அண்மையில் தான் டுவல் கிளச் சேஞ்ச் பண்ணி இருக்குது. இந்த காரினுடைய அனைத்து சர்வீஸ் ரெக்கார்டுகளும் சரியான வகையில் பேணப்பட்டிருக்குது. இந்த கார் சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த கார் சம்பந்தப்பட்ட விலை விவரங்களை நாங்கள் பார்ப்போம். அடுத்ததாக இந்த காரை நீங்கள் லீசிங்கில் வேண்ட ஆசைப்படுறீங்க அப்படின்னு சொன்னால் லீசிங்கில் கிளியர் பண்ணி தரப்படும். இப்போ இருக்கிற இந்த ஸ்பீட் லீசிங் 25 லட்சம் ரூபாயும் கிளியர் பண்ணி தருவேன் அப்படின்னு சொல்லி உரிமையாளர் சொல்லியிருக்கிறார். நீங்கள் ரெடி கேஸுக்கு வாங்குறது அப்படின்னு சொன்னால் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை அப்படின்னு சொல்லி இந்த காருக்கு அவர்கள் சொல்கிற விலை 81,75,000 ரூபா சொல்லினோம். இந்த காருக்கு வாங்குறதுக்குரிய விலை நேரில் போய் பார்த்துட்டு விலை பேசி கதைச்சு கொள்ள முடியும். அவர் சொல்கிற விலை மட்டும்தான் 81,75,000. அடுத்ததாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கார் எந்த பிரதேசத்தில் விற்பனைக்கு நிற்கிது அப்படின்னு பார்த்துட்டு உரிமையாளர்கிட்ட தொலைபேசி இலக்கத்தை நான் இந்த வீடியோவில் தாரேன். யாழ்ப்பாண மாவட்டம் கொக்குவில் பகுதியில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஹோண்டா ஃபிட் கார் விற்பனைக்காக இருக்குது. அடுத்ததாக யாழ்ப்பாண மாவட்டம் கொக்குவில் பகுதியில் இருக்கிற இந்த காரை நீங்கள் பார்த்து விலை பேசி வாங்கிக்கொள்கிறது அப்படின்னு சொன்னால் உரிமையாளர்கிட்ட தொலைபேசி இலக்கம் இந்த காரை வாங்க அப்படின்னு சொல்லி இப்போ விழுந்து கொண்டிருக்கிற இந்த உரிமையாளர்கிட்ட தொலைபேசி இலக்கத்துக்கூடாக நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாண மாவட்டம் கொக்குவில் பகுதியில் இருக்கிற இந்த ஹோண்டா ஃபிட் காரை நீங்கள் விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும்.
யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த காரை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களோட வாகனங்களையும் நீங்கள் விற்பனை செய்யணும்னா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்களும் உங்களோட வாகனங்களை விற்பனை செய்து கொள்ள முடியும். உங்களோட வாகனங்கள் எதுவாக இருந்தாலும் ஹயஸ் வேன், கார் அப்படின்னு சொல்லி எந்த வாகனமாக இருந்தாலும் நீங்கள் விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது தேவை என்றால் இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த யூடியூப் தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வாகனத்தை போய் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னாலும் அந்த வாகனத்தினுடைய ஆவணங்களை செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே மாதிரி அதனுடைய இயந்திரங்களோட தன்மைகளையும் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. நீங்கள் வாங்க போகிற வாகனங்களுக்குரிய பண கொடுக்கல் வாங்கலை செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கொடுக்கல் வாங்கலை வங்கிகளுக்கூடாக செய்யுங்க. அதுதான் பாதுகாப்பானதாக இருக்கும். இது அறிவுறுத்தலுக்காக எல்லா வீடியோலையும் சொல்கிறதான். இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. யாழ்ப்பாணம் மாவட்டம் கொக்குவில் பகுதியில் விற்பனைக்கு நிற்கிற இந்த ஹோண்டா ஃபிட் சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். இதே போல் மீண்டும் ஒரு பயனுடைய வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.